ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை வரும் நாட்களில் என்ன நடக்கலாம் பார்க்க வாங்க. சிட்டி என்ன பண்ணுறாங்க, முத்துவை வீடியோ எடுத்து குடிச்சிட்டு ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நெட்டில் அப்படியே பயங்கரமாக பரவலாயிருது. இதை பார்த்துட்டு மீனாட்ட சத்யா போட்டு கொடுக்குறாங்க. மீனா வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே அழுதுட்டு இருக்காங்க. வீட்டில் ரோகிணி, மனோஜ், மாமியார், மாமனார், மாமனாரை தவிர மற்ற எல்லாம் பிடுங்கி எடுக்கிறாங்க. உன் புருஷனை பாரு, இவன் ஒரு கேடு கட்டவன், இவன் வந்து எங்களை பேசுகிறானா அப்படி இப்படின்னு ரோகிணி பேசுகிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் பார்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு போய் எப்படியாவது நான் என் புருஷனை குடிக்கலை, நல்லவங்கிறத நிரூபிச்சுட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு கிளம்புறாங்க. ஓ தென்றல் ஒரு புயலாகி பெண் போனதே அப்படிங்கிற மாதிரி ரவியும் சொல்கிறாங்க, நானும் வரேன் நீ அப்படிங்கிறாங்க. ரவியை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போன கையோட அங்கே முத்துக்கிட்ட சொல்லி என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி கேட்குறாங்க? நான் ஒன்றுமே செய்யலை மீனா, நான் குடிக்கவெல்லாம் இல்லை மீனா, என்னை நீயாச்சும் நம்பு மீனா. அங்கே அந்த ஒரு தலைவருக்காகத்தான் நான் போனேன், அவர் வந்து ஊற்றி கொடுக்க சொன்னார், கொஞ்சோண்டு ஊற்றி கொடுத்தேன் அவ்வளோதான், மற்றபடி இங்கே பாரு, என் பாரு, என் மேலெல்லாம் பாரு ஃபோன் ஊதி காமிக்கிறாங்க. ஏங்க எனக்கு தெரியாதா, நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா, என்ன நடந்துச்சுன்னு தாங்க கேட்க வந்தேன் அப்படிங்கிறாங்க மீனா. மேலே ஒரு தப்பு இல்லைன்னு உங்களை நிரூபித்து கூட்டிகிட்டு போகத்தான் வந்தேன் அப்படின்னோடனே முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் போலீஸை பார்த்து பேசுகிறாங்க. அவர் குடிக்கவே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க குடிச்சதாங்க வீடியோ ஃபுல்லாக வந்திருக்கே, இப்போ தெரியலையா? ரவி போய் கேட்குறாங்க, எங்கள் அண்ணன் அப்பெல்லாம் குடிக்க மாட்டார், என்னங்க இங்கே பாருங்க என் வீடியோலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. தடுமாறி விழுகிறது நான் இல்லைங்க, இன்னொருத்தன் தான் குடிச்சிட்டு வந்து விழுந்தான், நான் அமைச்சர் கூட தான் போனேன் மீனான்னு அதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கார் வாங்கின சந்தோஷத்தில் குடிக்க கூப்பிட்டு போனாங்க. அங்கே ட்ரா பண்ணேன், என்னை வந்து நான் வெளியில் போகிறேன்னு சொல்லத்தே மீனா போனேன், நான் கீழே தான் நின்று மீனான்னு நடந்ததை சொல்கிறாங்க. நான் ஒரு நாளும் ஒரு குடிப்பேனா மீனா, உன் மேலே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கேன்ல, ஏங்க இதை சொல்லாதீங்கன்னு இப்போ தான் சொன்னேன், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? இல்லை மீனா நான் நடந்ததை சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க இப்போ என்ன பண்ணலாம், மொதல் அவர் மேலே தப்பு இல்லை நிரூபிங்கம்மா அப்படின்றாங்க போலீஸில். ரவியும் மீனா வெளில வர்றாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? ஆ அப்புறம் மீனா ஒன்று யோசனை சொல்கிறாங்க, வாங்க நம்ம அந்த பார்லரை போய் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. எதுக்கு, அங்கே ஏதாவது கேமரா இருந்துச்சுன்னா? ஆமாம் நீ வாங்க நல்ல யோசனை தான் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே போய் கேட்குறாங்க. ஆரம்பத்தில் அவங்க மறுத்துடுறாங்க. ஏதாவது பிரச்சனைனா தாம்மா நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. எங்க இப்போ பெரிய பிரச்சனை, எங்கள் வாழ்க்கையே அதுதாங்க இருக்குது, என் வீட்டுக்கார் போயிட்டாங்க, காரையும் பிடிச்சிட்டாங்க, எல்லாமே டியூவில் தாங்க வந்திருக்கு, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு மீனா அழுகுறாங்க. வீட்டில் அவரை ரொம்ப ஏற்கனவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாழ்க்கையை ஒரு ஒரு வாழ்க்கையை காப்பாற்றி கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை கேமரா பார்க்குறாங்க. அவங்க ஒப்பிடிச்ச சம் சம்மதம் சொல்லிடுறாங்க. பார்த்தா அதில் அவர் அப்படியே தனியாக பிராணி மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம முத்துப்புள்ள. பாவங்க. அதை பார்த்தோன்னே மீனாவும் ரவியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ நல்லவராக இருக்கார் பார்த்தியா, உங்கள் அண்ணன் பார்த்தியா ரவி, நான் சொன்னேன்ல எனக்கு தெரியும் நீ அவன் பகலெலாம் குடிக்க மாட்டேன், அவன் ரொம்ப நல்லவன் எனக்கு தெரியும் நீ, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் பார்த்த கையோட போய் அங்கே அவங்ககிட்ட கேட்குறாங்க, இதை நாங்கள் எடுத்துக்கிறோங்க அப்படின்னு. சரிங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தா அங்கே அமைச்சரும் இங்கே தனியாக இருந்து குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு இருக்காங்க. சரி அவர் அந்த சைடு தான் குடிக்கிறாங்க, பரவாயில்ல வாங்க அப்படின்னு பார்க்கையில பார்த்தா கடைசியாக பார்க்குறாங்க சிட்டி தான் அதெல்லாம் எடுக்கிறான். சிட்டி ஃப்ரெண்டு எடுக்கிறான். எடுத்துகிட்டு இவன் யாருன்னு தெரியலையே, எதுக்கு இப்படி வீடியோ எடுக்கிறான்னு சொல்லி அந்த கரெக்டாக சிட்டிக்கிட்ட போகிறான். நான் எடுத்துட்டேன் இவன் ஃபோட்டோவை சிட்டி அப்படிங்கிறான். அட பாவி இவனா அப்படின்ட்டு ரவியும் மீனாவும் பேசிக்கிறாங்க. இவனுக்கு நம்ம உங்கள் அண்ணனுக்கு பிரச்சனைங்க, காரை விற்றதே இவனால தான் ரவி, அப்படியா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடாது, ஃப்ரெண்டுகளுக்கு உதவி பண்ணுது தான் வலது கை உதவி பண்ணுறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு உங்கள் அண்ணன் இப்போ இந்த விஷயம் கூட யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னாரு. நான் இப்போ சொல்கிறேன், தான் ஃப்ரெண்டுகளுக்காக தான், இவனால தான், சிட்டினால தான் காரையே விற்றுட்டு கடன் அடைச்சார், எல்லா காரையும் தூக்கிடுவேன்னு சொன்னான், அதனால தான் அந்த கோவத்தில் தான் இப்போ பண்ணிட்டான் அப்படின்னு இவனை வச்சுக்கிறோம் அப்படின்னு அந்த கேமராவோட வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த போலீஸில் போய் காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், ஒன்றுமே என் புருஷன் தப்பு இல்லைங்கிறத காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவருக்கே கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா இவர் ஒன்றும் ஸ்ருதி அப்பாவோட ஆள் இல்லையா, அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் தான் அவரோட ஆள். அதனால் ஆமாம்மா பாவம்மா, நீங்கள் எந்த தப்பும் இல்லை, எனக்கு நல்லா புரியுதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ளீஸ் சார் என் புருஷனை விட்டுருங்க சார், அவர் தான் குடிக்கலன்னு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் விட முடியாதும்மா அப்படிங்கிறாங்க. ஏன் சார் அதை ப்ரூவ் பண்ணிட்டோமே அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. இல்லை சார், இல்லைப்பா நான் சொல்கிறது கேளுங்க, இப்போ அரெஸ்ட் பண்ணி நாங்கள் காரை கூட விட்டுறோம், நாங்கள் அரெஸ்ட் பண்ணது குடித்ததுக்காக மட்டும் இல்லை, அந்த அவரை போலீஸ் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணியிருக்காரு ரொம்ப பேசிவிட்டாராம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க பேசுனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, நான் ஏன் மீனா பேச போகிறேன், குடிச்சிருந்தா கூட ஏதோ ஒன்று ரெண்டு பேசலாம், நான் அதெல்லாம் ஒன்றுமே பேசலை, அவர் வந்து வேணுக்குனே வம்புழுக்கிறதுக்குன்னே பேசினார், நான் இல்லை அப்படிலாம் இல்லை சார்னு தான் சொன்னேன், அதையே என்னடா அசிங்கமாக பேசுகிறேன்னு சொல்லி என்னை வேணுக்குனே பண்ண மாதிரி இருக்குது. அப்படியா அப்படின்னு எனக்கு தெரியுது யார் பேசினான்னு, நான் வரையில கேட்டேன் அப்படின்ட்டு. சரி அவர் எங்கே அப்படின்னு இருக்கிறாங்க. அவரை போய் பார்க்குறாங்க. அவரை போய் பார்த்துட்டு என்னென்ன பேசுனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து சாரி சார் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் கேஸை அப்படின்னு அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. முத்து வெளியில் வராங்க. வந்து மீனாவை அப்படியே ரொம்ப நன்றி சொல்கிறாங்க, கையை பிடிச்சிக்கிட்டு. எப்படி மீனா என்னை நம்பின அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாதவங்க உங்களை பற்றி, இதை இவ்வளோ நாளாக உங்கள் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், உங்கள் மனசு என்னங்கிறது எனக்கு தெரியுங்க, எப்பேற்பட்ட மனசுன்னு தெரியுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியும்டா உன்னை பற்றி அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்ட்டு வீட்டுக்கு வர்றாங்க வேகமாக. வீட்டுக்கு வாங்க இன்னைக்கு போய் அப்படியே அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு சொல்லிடுறாங்க. அதுக்கான அப்புறம் அதுக்கப்புறம் மீனா கம்பல் பண்ணுறாங்க, இவனை போய் அரெஸ்ட் பண்ணணுன்ட்டு, எனக்கு இவன் இருக்கிற அட்ரஸ் வேணுமே அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சா சரூரா வேலை நடந்துட்டுருக்கு, பறக்குறாங்க. போயிட்டு அவன் இருக்கிற இடத்தையும் சொல்லிடுறாங்க. டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. க கமுக்கமாக பிடிச்சிடுறாங்க போலீஸு. நல்ல வேலை அந்த வாசு வாசுதேவனோட ஆளாக இருந்தால் போலீஸ்காரனு டிமிக்கி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் நேர்மையானவராக இருப்பார் போல இருக்குது. அதனால மீனா சொன்ன அட்ரஸுக்கு போயிட்டு சிட்டியை கொத்த அள்ளிட்டு வந்துடுறாங்க. மீனா முடிய முடியாது முடியாதுன்னு சிட்டி சொல்கிறாங்க. என்னதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு. டேய் நீ தான் எல்லாம் வீடியோ எடுத்து போட்டேன்னு தெரிஞ்சிச்சுடா, அவன் குடிச்சா போட்டாங்க, அதுக்கே என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்கிறாங்க. குடிச்சான் போட்டானா மாப்பிள்ளை இதை பாரு மாப்பிள்ளைன்னு வீடியோ காமிக்கிறாங்க. எல்லாம் நீ தான் எடுத்திருக்கேங்கிறது தெரியுது வா அப்படின்னு சொன்னோன்னே சிட்டியால் ஒன்றும் பண்ண முடியல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. காரி துப்பிடுறாங்க. அப்படி பலார் பலார்னு அறை கொடுக்குறாங்க. மீனா போயிட்டு, நீலாம் ஒரு மனுஷனாடா, அன்னைக்கே உனக்கு அறை கொடுத்துருக்கணும், தப்பு பண்ணிட்டேன், என் புருஷன் உனக்கு அப்படி என்னடா பண்ணா, என் தம்பியும் குட்டி அவன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்க, உனக்கு அப்படி என்ன பண்ணா, நீ கேட்ட காசை கொடுத்துட்டார்ல, காரை வித்தாவது இப்படி பண்ணிட்டியே அப்படின்னோடனே ஒன்றுமே சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்டா உனக்கு என்னை பழிவாங்க அவ்வளோ உனக்கு ஒரு சந்தோஷமா, பாத்தியா இப்போ யாரு நீ தான் வந்து உள்ளார நிற்கிற அப்படிங்கிறாங்க முத்து. அதுக்கப்புறம் சரிங்க சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. வீட்டுக்கு போய் முக்கியமான வேலை இருக்குது வாங்க அப்படின்னு முத்துவை கூட்டிகிட்டு மூணு பேரும் சந்தோஷமாக இங்கேருந்து கிளம்புறாங்க. அவன் ஸ்ருதி என்ன பண்ணுறாங்க, அப்படியே வீட்டில் ரவி போனாரே என்னாச்சுன்னு இங்கே ரோஹிணி எல்லாருமே ஆர்வத்தோடு இருந்துட்டு இருக்காங்க.
அங்கே சிட்டி என்ன, சிட்டி அப்படியே நம்ம இவனுக்கு எடுக்கலாம்னு நினச்சா நம்ம வாழ்க்கை போச்சே அப்படிங்கிறாங்க. மீனாவும் அட்வைஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இப்படி அடுத்தவங்களுக்கு எடுக்க நினச்சா நீ தான் அவதிப்பட்டு நிற்ப, இனியாவது புத்தியோடு இருந்துக்கோ, இனிமேல் என் தம்பியோட சுற்றி இருக்கிறத பார்த்தேன் உனக்கு எங்கே பார்க்குறதுக்கு, உள்ளார போயிட்டு திருந்தி வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட அண்ணாமலை ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும்ப்பா உன் மேலே எந்த தப்பு இருக்காதுன்னு, அதனால தான்ப்பா நான் வாசலே நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏப்பா இவ்வளோ தூரம் வந்து நின்றுட்டு இருக்கேன், நான் வரமாட்டேனா அப்படின்னு சொல்லி மேலே கூட்டிகிட்டு வராங்க அண்ணாமலையை. அதுக்கப்புறமா விஜயா பார்க்குறாங்க, என் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி என் பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஸ்ருதியிலேருந்து எல்லாரும் ரோஹிணி மனோஜ் இந்த வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவனை எப்படியாவது உள்ளார வச்சிடலாம், இவனுக்கு பழிக்கு பழி வாங்கியாச்சு அப்படின்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி ரோஹிணி நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்னாச்சு அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு தெரியும்ப்பா நீ இந்த மாதிரி மீனா உன்னை காப்பாற்றிடுவான்னு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. யார் நம்பினாலும் நம்பாட்டியும் என் பொண்டாட்டியும் நீங்களும் நம்பினீங்களப்பா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க இல்லை. அப்படியே ரவி பார்க்குறாங்க மீனாவையும் முத்துவையும். உடனே நானும் உன்னை நம்பினேங்கிற மாதிரி உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் தம்பியும் உங்களை ரொம்ப நம்பினாருங்க அப்படின்னு. டேய் தேங்க்ஸ்டா ரவி, நீயாவது என்னை நம்பி என்னை புரிஞ்சுக்கிட்டியே, நீ தாண்டா என்னை புரிஞ்சுக்கலன்னு ரவி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க முத்து, நான் கூட அந்த வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் தப்பாக உங்களை நினச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. விடுபழகிறவர்கள் அதெல்லாம் யாருமே அப்படி நினைக்கத்தானே தோணும், ஆனால் ஒரு நிமிஷம் கூட தப்பே நினைக்காம சந்தோஷப்பட்டிருக்கிறதுக்கு ரெண்டு ஜீவன்கள் இங்கே நிறைய பேர் இருக்கத்தான் செய்வாங்க அப்படின்னு தான் அம்மாவையும் ரோஹிணி மனோஜையும் பார்க்குறாங்க. ரோஹிணி அப்படியே என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. போதுமா ரோஹிணி, என் புருஷனை என்னமோ செய்யக்கூடாத பெரிய தப்பை பண்ணிட்ட மாதிரியும் உலகமாக குற்றத்தில் லிஸ்ட்டில் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டு என் புருஷனை பேசுனீங்களே, இப்போ என்ன சொல்கிறீங்க? நான் சொன்னேன்னா அவர் குடிக்க மாட்டார்னு, இப்போ அவர் மேலே தப்பே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் டெலிட் ஆயிடுச்சு. இப்போ அவர் மேலே நாங்கள் தான் பண்ணோன்னு சிட்டி வீடியோவோட வெளியில் வந்துட்டுருக்கு. போதுமா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அவரால் அந்த குடும்பத்துக்கு நல்லதாக நடந்திருக்கு, இப்பேற்பட்ட பிள்ளைய பெக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி அவங்களே பேசியிருக்காங்க. பாருங்கள் எத்தனை பேர் கமெண்ட் வந்திருக்குன்னு, முத்துவை தப்பாக நினச்சிட்டோன்னு சொல்லி அவ்வளோ பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு மீனா பேசுகிறாங்க. ஒன்றுமே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அத்தையை பார்த்து, அத்தை உங்கள் பெத்த பிள்ளை மேலே நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் என்னென்ன பேசுனீங்க, எப்பவும் ஒரே மாதிரி இருக்காத அத்தை, நான் நம்புகிறேன், என் புருஷனுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சொன்ன கையோட அவருக்கு முத்து, மீனா இப்போ தான் உனக்கு ஞாபகம் வருது மீனா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி காலையில் ஒரு ஜோசியக்கார் வந்து சொன்னார் என் கையை பிடிச்சிட்டு, இன்றைக்கி சரியான உனக்கு ஆப்பு இருக்குது, நீ வந்து இன்றைக்கி பார்த்து இருந்துக்க, ஆனால் மற்ற நாள்லாம் இனிமேல் நீ உனக்கு நல்லது தான் நடக்க போகுது, ஆனால் இன்றைக்கி மட்டும் பார்த்து இருந்துக்கன்னு சொன்னார். அதுக்கு சிறப்பாக செஞ்சிருச்சு, அவர் சொன்னது நடந்துருச்சு. ஆனால் இன்னொன்று அதுக்கு முன்னாடியே சொன்னார், உன் பொண்டாட்டி நீ கிடைக்க உனக்கு கொடுத்து வச்சிருக்கணும், உன் பொண்டாட்டியால் உனக்கு நல்லது நடக்கும்னு. அதுவும் நல்லபடியாக நடந்துருச்சு பார்த்தியா, ரெண்டுமே நடந்துருச்சு. அவர் சொன்னது கரெக்டாக நடந்துருச்சு மீனா. அவர் சொன்ன மாதிரியே என் பொண்டாட்டி எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி மீனாவை அப்படியே கட்டி பிடிச்சி தூக்கிடுறாங்க. ஐயோ விடுங்க விடுங்கங்கிறாங்க. அண்ணாமலை வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ தாங்க ஒன்றுமே சொல்ல முடியாமல் விஜயா ரோஹிணி மனோஜ் நிற்கிறாங்க.
ஸ்ருதி இருந்துட்டு கங்கராஜ் சூப்பர் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அப்படியே மனோஜை கூட்டிகிட்டு ரோஹிணி போகிறாங்க உள்ளுக்குள்ள. ஆ பலகுரல் வயிறு எரியுமே போப்பா, உள்ளுக்க போய் முட்டிக்கிட்டு கா அப்படியே இடிச்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. உள்ளுக்க ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சு போய் ச்சே இவன் மாட்டுவேன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. மனோஜ் வந்துட்டு விடு ரோஹிணி, அவன் மேலே தப்பு இல்லைன்னு தான் வந்துட்டான்ல, அப்புறம் ஏன் தப்புன்னா நம்ம த சந்தோஷப்பட்டோம், நம்ம திட்டணும், அதுக்காண்டி தப்பு இல்லாதப்போ நம்ம தப்பு நடக்கணும்னு சொல்லக்கூடாது இல்லையா அப்படின்னு. ஐயோ ஆயிரம் தானே இவன் அண்ணன் தம்பியோ, இவனை முன்னாடி வச்சு நம்ம பேசிவிட்டோமே அப்படின்னு. இல்லை இல்லை அவர் சும்மா தான் நான் சொன்னேன், விடு விடு, அவர் பேரில் ஒன்றும் தப்பு இல்லைங்கிறது சந்தோஷம்தான் அப்படின்னு ரோஹிணி சமாளிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முத்து மீனா பற்றி இந்த கதையில் நடந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்படி போனால் சூப்பராக இருக்கும்ல. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.